காக்களூர் ஏரியில் செத்து மிதக்கும் மீன்கள். காக்களூர் ஏரியில் கொட்டப்படும் இறைச்சி கழிவுகளால் அங்குள்ள மீன்கள் செத்து மிதக்கின்றன. திருவள்ளூர் நகராட்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் 2 லட்சத்திற்கும் அதிகமானோர் வசித்து வருகின்றனர். திருவள்ளூர் மையப்பகுதியில் காக்களூர் ஊராட்சி இணைக்கும் இடத்தில் காக்களூர் ஏரி உள்ளது. இது 194 ஏக்கர் 2682 மீட்டர் நீளம் வரையிலான 4 மதகுகள் 2 கலங்கல்கள் கொண்ட மிகப்பெரிய ஏரியாகும். இந்த ஏரியில் 15 மில்லியன் கன அடி நீரை சேமித்து வைக்க முடியும். காக்களூர் மற்றும் சுற்றுவட்டார விவசாயிகளுக்கு இந்த ஏரியிலிருந்து தான் தண்ணீர் அனுப்பப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஏரியை ஒட்டி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் மற்றும் வணிக வளாகங்கள் உருவானது. இந்நிலையில் இப்பகுதியில் உள்ள இறைச்சி கடைகளிலிருந்து இறைச்சி கழிவுகளை கொண்டு வந்து ஏரியில் கொட்டுகின்றனர். மேலும் குடியிருப்பு பகுதியிலிருந்து கழிவு நீரை வெளியேற்ற போதிய வசதி ஏற்படுத்தாததால் ஏரிக்குள் கலந்து விடுகின்றனர். இதனால் இந்த ஏரியில் உள்ள நீர் மாசடைந்து குடிக்க லாயக்கற்றதாக மாறியது. தற்போது கடந்த ஆண்டுகளில் பெய்த மழையால் இந்த ஏரி நிரம்பி காணப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஏரியில் உள்ள மீன்கள் செத்து கரையோரம் மிதக்கின்றன. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு கரையோர பகுதி இந்த மீன்கள் செத்து மிதப்பதால் துர்நாற்றம் வீசுகிறது. இதற்கு காரணம் கழிவுநீர் கலப்பதாலும் இறைச்சி கழிவு, மருத்துவ கழிவு கொட்டப்படுவதாலும், இது தவிர விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் ரசாயனம் பூசிய சிலைகள் கரைக்கப்பட்டதாலும் மீன்கள் செத்து மிதப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகளிலிருந்து வெளியேறும் கழிவுநீரை ஏரிக்குள் கலக்காத வகையிலும் இறைச்சி கழிவுகளை ஏரியில் கொட்டுவதை தவிர்க்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீர் மாசடைவதை தடுக்க ஏரியினை தூர்வாரி சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.